வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து காரனோடை. காரனோடைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அருமையான ஒரு பிளேஸுங்க. ரெட் ஹில்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டரில் தான் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடு, சிஎம்டிஏ அப்ரூவலு, எண்பது சதவீதம் உங்களுக்கு லோன் கிடைக்கும். நம்மளை சுற்றிலும் வீடுகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பஜாருங்க. அப்படியே காரனோடை மெயின் பஜார். நீங்கள் இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் திரும்பினீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பின்னாடி அப்படியே இந்த கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பஜார், மெயின் ரோடு. உங்களுக்கு கடைகள், ம கல்யாண மண்டபம், பேங்க்கு, ஏடிஎம்மு, பஸ்ஸு எல்லாம் ஏ டு இசட் நமக்கு ஒரு ஒரே ஒரு தெரு, ஒரு தெரு தாண்டின உடனே எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அருமையான பிளேஸில் வீடுகள் சுற்றி இருக்கிற இடத்துல ஒரு அருமையான இடம்தான் இந்த இடம். இந்த இடம் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிஎம்டி அப்ரூவல் இது. உங்களுக்கு எண்பது சதவீதம் லோன் கிடச்சிரும். மேலும் தகவல் இந்த இடத்த பற்றி நீங்கள் இன்னும் கூட தகவல் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்கப்படும். இது வந்து உங்களுக்கு சிஎம்டிஏல இருக்குது. இதனோட ப்ரைஸு மற்ற விவரங்கள் நீங்கள் என்ன என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க சொல்லிவிடுவாங்க. சொல்லி நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த இடத்த புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்த சுற்றிலும் இருக்கிற வீடுகள் இதையெல்லாம் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. பஜாரு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் காமிச்சிருப்போம். அந்த இடத்துக்கு நேர்மையில் தான் இது எல்லாமே இருக்குது. ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கணும் போகணுன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே எல்லாமே இவ்வளோ பெரிய மெயின் ரோடு. அது ஒரு சாதாரண சின்ன ரோடெல்லாம் கிடையாதுங்க. ஒரு அருமையான பெரிய பிளேஸ் தான் இந்த இடம். இங்கே சிறுவாபுரி கோவில்.